வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க vikatan ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் பிஸ்கட் எல்லாம் இது போட்டிங்கன்னா, இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சைஸு ஷேப்பில் இருக்கிற பிஸ்கட்ஸ் வரும். டிஃப்ரெண்ட்டான வாழைப்பழங்கள் போட்டு நீங்கள் ஐஸ்கிரீம் செஞ்சீங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட்டு, ஸ்மெல், அதேவுடைய ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இந்த ரோலர் மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் பஃப்டு ப்ராடக்ட் செஞ்சிட்டிங்கன்னா அதில் வேண்டிய மசாலா பொருட்களை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். இதில் வந்து நீங்கள் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இந்த ப்ராடக்டை வந்து ஸ்பைசஸில் ஆட் பண்ணி டேங்க், இதுதான் ஃபைனல் ஜூஸோட கலெக்ஷன் டேங்க். இந்த டேங்க்ல இருக்கிற வந்து அவுட்லெட்டை எடுத்து நாம் இந்த இதில் இந்த ஜூஸ் மெஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ஜூஸ் மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஜூஸும் பண்ணலாம். நான் முனைவர் செல்வராஜன், இயக்குனர், தேசிய வாழை ஆராய்ச்சி மையம், திருச்சிராப்பள்ளி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் incubation centre அப்படிங்கிறது வந்து இங்கே தொடங்கியிருக்கோம். பிரதான் மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு வந்து இங்கே பல்வேறுபட்ட பொருள்கள் செய்வதற்கு, அதாவது வாழையை சார்ந்த உபப்பொருள்கள் செய்வதற்கு, அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை துறையிலிருந்து வருகின்ற பல்வேறு வகையான உபப்பொருள்கள் செய்வதற்கான ஒரு நிலையம் இது. இது இந்த நிலையத்தில் என்னென்னா நாங்கள் ஒரு ஆறு வகையான பொருள்கள் இங்கே செய்யலாம். இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு வகையான பொருள்களை வந்து வாழைத்தண்டு சாறு, இந்த எக்ஸ்ட்ரூடேட் ப்ராடக்ட் அப்படிம்பாங்க, maize, wheat flour, banana flour, millet flour, இந்த ஃப்ளோரெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரூடேட் ப்ராடக்ட், குர்குரி மாதிரி இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் செய்கிறதுக்கான ஒரு மெஷின் மெஷினரிஸ் நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் ஐஸ்கிரீம், வாழைப்பழத்துலேருந்து ஐஸ்கிரீம் செய்கிறது, அப்புறம் பேக்கரி ப்ராடக்ட்ஸு, பன்னு, பிஸ்கட்டு, இந்த மாதிரி நம்ம வாழைப்பழங்களிலிருந்தும் மற்ற பொருள்களிலிருந்தும் செய்யப்படுகின்ற இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் வந்து ஜாம், ஜெல்லி இதெல்லாம் செய்கிற மிஷினரிஸ்லாம் வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இங்கே இந்த நிலையத்தில் வந்து யாருன்னாலும் பொதுமக்கள், இந்த தொழில் முனைவோர் யாருன்னாலும் இங்கே வந்து இதை உபயோகப்படுத்திக்கிட்டு அவங்க ப்ராடக்ட்ஸை வந்து செய்யலாம். நீங்கள் வாழைத்தண்டு ஜூஸ் கூட இதிலிருந்து செய்யலாம். வாழைத்தண்டு ஜூஸு, மற்ற எலுமிச்சை ஜூஸு எதுனாலும் இங்கே வந்து செய்யலாம். இந்த ஜூஸ் செய்கிறது இங்கே வந்து செய்யலாம். இந்த தொழில் முனைவோர்கள் வந்து ஒரு ஆறு மாதம் இன்குபேஷன் பண்ணி இந்த உப நிலையத்தை உபயோகப்படுத்தி அதில் நல்ல நல்ல வருமானம் ஈட்ட முடியுதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு நல்லபடியாக இது அவங்களுக்கு வந்து செய்ய முடியுதுன்னு சொன்னால் அவங்க வெளியே போய் ஸ்டார்ட் அப் அவங்க செய்யலாம். ஸோ இந்த நிலையம் வந்து நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி செஞ்சோம். இப்போ வந்து ஒருத்தர் ஒரு ஒ- ஒருத்தர் கொடுத்துருக்குறோம். ஆறு வகையான அஹ், பொருள்கள் அவர் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த காமன் இன்குபேஷன் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு எக்ஸ்ட்ரூடர், பின் ஸ்க்ரூ எக்ஸ்ட்ரூடர்னு சொல்கிறோம். அதாவது மக்காச்சோள பவுடரோட வாழைக்காய் பவுடர், இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, சோளம் இந்த மாதிரி பவுடர் எல்லாம் மக்காச்சோள பவுடரோட நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பஃப்டு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம செய்யலாம். இதில் என்னென்னா இந்த பஃப்டு ப்ராடக்ட்ஸில் ஒரு நான் மூணு டெம்பரேச்சரில் வந்து அது இதாகும். இந்த இதில் அந்த மாவை கொட்டினீங்கன்னா ஒரு மூணே நிமிஷத்தில் வந்து அஹ், எல்லா வகையான டெம்பரேச்சரில் அது வந்து எக்ஸ்போஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு பஃப்டு ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மக்காசோளத்தில் இருக்கிற பஃப்டு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிது. இதில் என்னென்னா நம்ம என்ரிச் பண்ணுறது வந்து மில்லட்ஸ் வந்து ஆட் பண்ணலாம், வாழை வாழைக்காய் பவுடரையும் வந்து ஆட் பண்ணி புதிய வகையான ப்ராடக்ட்ஸில் நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். இதில் வந்து நீங்கள் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இந்த ப்ராடக்ட்டை வந்து ஸ்பைசஸில் ஆட் பண்ணி நம்ம பண்ணலாம். இதுதான் பஃப்டு ப்ராடக்ட்ஸ். இந்த ரோலர் மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் பஃப்டு ப்ராடக்ட்ஸ் செஞ்சிட்டீங்கன்னா அதில் வேண்டிய மசாலா பொருட்களை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்காக இது இது யூஸ் பண்ணலாம். மில்லட்டை வந்து எப்படி வந்து நம்ம பாப்புலரைஸ் பண்ணுறது அப்படின்றதுக்காக வாழைப்பழ பவுடரும் வாழைக்காய் பவுடரும் மில்லட்டோட மக்காசோள பவுடரும் சேர்த்து நான் வந்து பண்ணுற எக்ஸ்ட்ரூடட் ப்ராடக்ட்டுக்காக இந்த மெஷினரிஸ் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து பேக்கிங் யூனிட் வந்து மெஷின் வந்து ரேப் பண்ணுறது, ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ரேப் பண்ணலாம். வாழைக்காய் பவுடர் வந்து டெ- பல வகையான ரகங்களில் எடுத்து நாங்கள் இந்த மைதாவோட மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுனால ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது. ஸோ இதனுடைய நம்ம இப்போ பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்டா பாதிப்பு வரும்பாங்க. பட் வாழைக்காய் பவுடர் போட்டு பண்ணால் வராது. அதற்கான இதுதான் இது வந்து இது எப்படி ஆட்டா செய்யுது பாருங்கள். இது ஆட்டா செய்கிறது. இந்த ஆட்டாவில் வந்து நம்ம பவுடரில் போட்டு மிக்ஸ் பண்ணுறது. திரும்ப இது வந்து அந்த நீடிங் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. நீடிங் எல்லாம் பண்ண பின்னாடி இது நம்ம இந்த பன்னில் செய்கிற இதை வந்து அந்த டஃப்பை வந்து இதில் போட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பேக் பண்ணுவோம். இந்த பேக்கிங் வந்து டீசல் ஆப்ரேட்டட் பேக்கிங் ஓவன். இப்போ டீசல் யூனிட் வந்து வெளியே இருக்குது. ஸோ கரண்ட் இல்லாதப்ப கூட நீங்கள் பேக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக்கிங் மெஷின் வந்து நீங்கள் பன்னு, கேக்கு, பிஸ்கட்டு இது எல்லாமே பண்ணலாம். பிஸ்கட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது இந்த இதில் பண்ணலாம். இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குக்கீஸ் வந்து நம்ம பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் பிஸ்கட் எல்லாம் இது போட்டிங்கன்னா இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சைஸு ஷேப்பில் இருக்கிற பிஸ்கட்ஸ் வரும். ஆனால் அந்த ஃப்ளோரெல்லாம் நான் சொன்ன மாதிரி வாழைக்காய் பவுடர் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நாங்கள் ஆட் பண்ணுறோம் ஆக்சுவலாக. இது வந்து அந்த பிரெட் ஒன்ஸ் பண்ண உடனே ஸ்லைஸ் பண்ணலாம். பிரெட் ஸ்லைஸ் பண்ணி பேக்கிங் பண்ணுறதுக்காக இந்த யூனிட் வச்சுருக்கிறோம். அதுக்கடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிக்கிள்ஸு, இந்த வாழைப்பழம் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், இல்லாட்டி வாழைப்பூ தொக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி இருக்கும். ஃப்ளவர் பிக்கிள்னு சொல்லுவாங்க, தொக்குன்னு சொல்லுவாங்க. இது அரிசி சாதத்தோட, சூடான அரிசி சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம். இந்த ஃப்ளவர் தொக்கில் வந்து என்னென்னா மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸு, பொட்டாசியம், பல வகைப்பட்ட மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் மற்ற பிக்கிள்ஸில் கிடைக்காத விஷயம் வந்து வாழைப்பூ தொக்கு, வாழைப்பூ ஊறுகால இதில் இருக்குது. அதுக்கான மிஷினரிஸ் தான் இங்கே. இங்கே வந்து ஒரு ஐம்பது கிலோ ஒரு பேட்சுக்கு ஐம்பது கிலோ ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் ஐம்பது கிலோ ப்ரிப்பேர் பண்ணலாம் இந்த யூனிட்ஸை வச்சுக்கிட்டு. ஸோ இது மாதிரி நாங்கள் வாழைப்பூ தொக்கு வந்து நாங்கள் செய்கிற ஒரு இது வந்து இருபது பேர்த்துக்கு வந்து இப்போ லைசன்சிங் பண்ணியிருக்கிறோம் த்ரூஅவுட் இந்தியாவில். இது வந்து ஐஸ்கிரீம் பிளான்ட்டுங்க. வாழைப்பழத்தில் இருக்க இந்த ஃப்ளேவர்ஸை வச்சு சிந்தட்டிக் வச்சு பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் நம்ம ஐஸ்கிரீம் வந்து வாழைப்பழத்தை வச்சே பண்ணலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட் இப்போ ரஸ்தாளி பழம், பூவம்பழம், டிஃப்ரெண்ட்டான வாழைப்பழங்கள் போட்டு நீங்கள் ஐஸ்கிரீம் செஞ்சீங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட்டு, ஸ்மெல், அதேவுடைய ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு ஐம்பது கிலோ ஒரு ஒரு பேட்சில் வந்து ஐம்பது கிலோ ஐஸ்கிரீம் வந்து நம்ம செய்யலாம். இந்த ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு இதுலேருந்து நம்ம பேக்கிங் எல்லாமே பண்ணலாம். இது ஸ்டெர்லைசேஷன் யூனிட்டு, இது வந்து அந்த ஐஸ்கிரீமுடைய யூனிட். இது எல்லாமே வந்து செய்யறதுக்கு ஒரு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். ஆக்சுவலாக ஒரு ஐம்பது கிலோ பேட்ச் செய்யறதுக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். ஐஸ்கிரீம் வந்து இப்போ த திருச்சிராப்பள்ளியிலெல்லாம் வந்து வாழை வாழைப்பழத்தில் செஞ்ச ஐஸ்கிரீம் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ இது ஃப்ளேவர்ஸ் மட்டும் போடாமல், சிந்தட்டிக் ஃப்ளேவர்ஸ் போடாமல் ஒரிஜினல் வாழைப்பழத்தையே வந்து யூஸ் பண்ணி செய்கிற ஐஸ்கிரீம் பிளான்ட் இது. இது வந்து வாழைப்பழத்திலிருந்து வாழைப்பழச்சாறு ஜூஸ், ஸ்டெம் ஜூஸும் பண்ணலாம், வாழைப்பழத்துலேருந்தும் ஜூஸ் பண்ணலாம். இந்த ஜூஸ் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நாங்கள் அந்த பல்பிங்னு சொல்லுவோம், அந்த ப பழத்தை வந்து பல்பிங் பண்ணிவிட்டு இதில் வர்ற இதை எடுத்து இதில் ஃபீட் பண்ணணும். இதில் ஃபீட் பண்ணோம்னா இதில் வந்து ஹைட்ரோலைட்டிக் டேங்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது என்சைம்ஸ்லாம் இருக்கும். இது என்சைம்ஸ் போடுறதுனால வந்து அதில் இருக்கிற எல்லா இந்த பொருள்கள்லாம் ரிமூவ் பண்ணிடும், அதை ஜூஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஒன்ஸ் அந்த ஜூஸ் வந்த உடனே இந்த லைனில் அனுப்புவோம். இது வந்து ஹீட்டிங் யூனிட். இது இது ஹீட்டிங் யூனிட். இந்த ஹீட்டிங் யூனிட்டில் வந்து அந்த ஜூஸ் ஹீட் ஆகிட்டு திரும்ப இது கூலிங் யூனிட்டுக்கு வரும். ஸோ அதை பேஸ்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கூல் பண்ணணும், அப்புறம் ஹீட் பண்ணணும். எழுபது டிகிரி கூல் ஆகும், அப்புறம் ஹீட் ஆகும். திரும்ப further again one more pasteurisation. இது ஒரு ஹீட்டிங் யூனிட்டு. திரும்ப ஹீட்டிங் யூனிட் திரும்ப கூல் ஆகும். ஸோ ஹீட்டிங் அண்ட் கூலிங் வந்து வரும். இங்கே மிக்ஸ் பண்ணுறது ஏதாவது புதுசாக வந்து நம்ம வேறு ஒரு ஜூஸில் வந்து நம்ம மற்ற பழச்சாறு ஜூஸ் ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணலாம். லைக் நாங்கள் ஸ்டெம் ஜூஸில் சொன்னது வந்து நம்ம மற்ற ஜிஞ்சரில் வந்து நம்ம ஆட் பண்ணுறோன்னு வைங்க. ஸோ அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இனி புதுசாக வந்து அந்த ஜூஸில் ஆட் பண்ண பண்ணிடலாம். அதுக்கு பண்ண பின்னாடி இது ஹோமோஜெனைசர். இது வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும். நீங்கள் ஒன்ஸ் இன்னொரு ஜூஸை ஆட் பண்ண உடனே பனானா ஜூஸோட இன்னொரு ஜூஸ் ஆட் பண்ணணும், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து புதுசாக வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அது திரும்ப ஒரு பேட்ச் பேஸ்சரைசேஷன், அந்த ரெண்டு இடத்துல பேஸ்சரைசேஷன் பண்ணிட்டோம். இது மிக்ஸ் ஆன பின்னாடி இன்னொரு பேஸ்சரைசேஷன் பண்ணுறோம். அதாவது அந்த ஜூஸை வந்து எழுபது டிகிரி சென்டிகிரேடில் வந்து கொஞ்ச நேரம் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ஹீட் எக்ஸ்சேஞ்சர் இந்த இதில் வரும். அந்த ஜூஸ் வந்து இதில் வரும். இது வந்த உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டேங்க். இதுதான் ஃபைனல் ஜூஸோட கலெக்ஷன் டேங்க். இந்த டேங்க்ல இருக்கிற வந்து அவுட்லெட்டை எடுத்து நாம் இந்த இதில் ஆட் பண்ணிடுவோம். இந்த அவுட்லெட் இடத்துல ஆட் பண்ணோம்னா இங்கே வந்து உங்களுக்கு பாட்லிங், ஸோ ஜூஸ் பாட்லிங் வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இது கனெக்ஷன் பண்ணிட்டோம்னா ஒன்ஸ் நீங்கள் இங்கே ஜூஸ் ஆட் பண்ண உடனே, அதாவது ரா ஜூஸ் பல்பிங் பல்பிங் பண்ண உடனே இங்கே ஆட் பண்ணுவோம். ஃபைனலி நம்மளுக்கு ஜூஸ் பாட்டில் வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த ஜூஸ் மெஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ஜூஸ் மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஜூஸும் பண்ணலாம். தக்காளி ஜூஸ் பண்ணலாம், எலுமிச்சை ஜூஸ் பண்ணலாம், எந்த ஒரு ஜூஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது லெமன் ஜூஸ் இங்கே பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சேன் நான் லெமன் ஜூஸ் மாதிரி வாழைப்பழ வாழைத்தண்டு ஜூஸ் உங்களுக்கு காமிச்சோம். அதே மாதிரி வாழைப்பழச்சாறு அந்த ஜூஸு வந்து பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி தக்காளி ஜூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க இது பார்த்தீங்கன்னா ஸ்டெம் ஜூஸு, இது ஸ்டெம் ஜூஸுங்க. இது வந்து எலுமிச்சை சாறு ஜூஸு. எந்த ஒரு ஜூஸ் பண்ணாலும் நம்ம என்ன சொன்னேன் நான், அதாவது பேஸ்டரைசேஷன் பண்ணணும், ஸ்டெர்லைசேஷன். அந்த பேஸ்டரைசேஷன் ஈவெண்ட் வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதே மாதிரி பேக்கிங் வந்து கரெக்டாக நடக்கிறதுனால கண்டாமினேஷன் வராது, எந்த ஒரு மைக்ரோஸ் வராது. எங்கள் லெபார்ட்ரி வந்து எஃப்எஸ்எஸ்ஐ அப்ரூவல் வாங்கினது. ஸோ எந்த ஒரு ஃபுட்டு ஹேண்ட்லிங் வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பிரதான் மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களின் முறைப்படுத்துதல் அந்த ஃபெசிலிட்டி இப்போ எங்கள் வாழை ஆராய்ச்சி மையத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்களுக்கு வந்து நாங்கள் வழங்குகிறோம். தொழில் முனைவோர்கள் வந்து இந்த ஃபெசிலிட்டியை ஆறு மாதம் உபயோகப்படுத்திக்கலாம். எங்களுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் இதுக்காக கொடுக்கணும். இங்கே இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பில்லு அவங்களே பே பண்ணிக்கணும். இங்கே வந்து ஒரு ஒரு பிகினிங்கில் வந்து ஆறு மாதம் அவங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி செஞ்சு வெளியில் விற்று இதில் வந்து அவங்கனால இந்த தொழில் ஆரம்பித்தாங்கன்னா சரியாக வருமா வராதாங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நல்லபடியாக இது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு எம்எஸ்எம்இ சிறு குறு சிறு குறு தொழில் முனைவோர்கள் வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வெளியே போய் ஒரு புதுசாக தொழில் முனைவோராக அவங்க ஆரம்பிக்கலாம். ஸோ இங்கே வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி மிகவும் குறைந்த அமௌண்ட்டில் வந்து தொழில் முனைவோர்களுக்கு ஒரு வாய்ப்பு தரோம். அந்த மாதிரி இப்போது ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அவர் வந்து மாதம் மாதம் வந்து இங்கே இருக்கிற ஆறு வகையான மெஷினரிஸ் ஆறு வகையான மெஷினரிஸ் நான் சொன்ன மாதிரி ஒன்று வந்து இந்த பஃப்டு ப்ராடக்ட் செய்கிறது, ரெண்டாவது வந்து பேக்கரி ப்ராடக்ட் செய்கிறது, மூணாவது வந்து ஊறுகாயும் வாழைப்பூ தொக்கு செய்கிறது ஒன்று, அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஐஸ்கிரீம், எப்படி ஐஸ்கிரீம் பண்ணுற ஒரு பிளான்ட்டு, அதுக்கப்புறம் ஜூஸ் பிளான்ட்டு. இந்த ஜூஸ் பிளான்ட்டில் வந்து எல்லா வகையான ஜூஸ் வந்து செஞ்சுக்கலாம். ஃபைனலாக பாட்லிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஜாம் ஜெல்லி பண்ணுற ஒரு மெஷினரிஸுடைய பேக்கேஜிங் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த இந்த பழங்கள் காய்கள் இதை வந்து நம்ம வந்து தரம் பிரிக்கிறதுக்காகவும் நாங்கள் ஒரு மெஷினரிஸ் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ ஒரு ஒரு நிறுவனத்துக்கு நம்ம இதை நாங்கள் கொடுத்துருக்குறோம். இன்குபேட்டியாக அவருக்கு கொடுத்துருக்குறோம். அவர் இப்போ வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து இமயம் மார்க்கெட்டிங் கம்பெனின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு மாசமா இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா வகையான ப்ராடக்ட்டும் செஞ்சு இப்போ மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
என் பேர் அறிவுமணி. நான் இது திருச்சியிலேருந்து இங்கே வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் இமயா மார்க்கெட்டிங்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். பேசிக்காக என்னோடய தொழில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தான். டிஸ்ட்ரிபியூ ப்ராடக்ட்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டுருந்தேன். அதாவது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ், பிஸ்கெட்டு, மசாலா ஐட்டம் பண்ணுறேன். அப்புறம் ஓனாக ஒரு ப்ராடக்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டப் வந்தப்போ நம்ம திருச்சியில் NRCB தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் ஏபிஐன்னு சொல்லுவாங்க, இன்குபேட்டர் அக்ரிகல்ச்சர் business இன்குபேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ட்ரைனிங் எடுத்தேன். எதுலனா ஸ்டெம் ஜூஸ், வாழைத்தண்டு, வாழைத்தண்டில் ஜூஸ் செய்கிறதும் வாழைப்பூ ஊறுகாய், வாழைப்பூ தொக்கு செய்கிறதுல வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ள ப்ராடக்ட்ஸை பற்றி டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இவங்களோட ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். டெவலப் பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி ஃபைனலாக ஒரு ஆறு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் மொதல் இருக்கிறது ஸ்டெம் ஜூஸு, அடுத்து லெமன் ஜூஸ். இது வரைக்கும் லெமன் ஜூஸுன்னு நீங்கள் கடையில் எல்லா இடத்துலையும் கேட்டால் அது வந்து இது எசன்ஸில் வரும். இது பியூர் லெமன் பல்ப்பை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து கார்ன் எக்ஸ்ட்ரூடர். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள உருண்டை இருக்கும், கார்ன் பப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே தான் இதுவும். ஆனால் இதோட இது வந்து பியூர்லி கார்னில் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க இங்கே டெவலப் பண்ண ப்ராடக்ட்டு. இவங்கள்ட்ட வாங்கி, இவங்கள்ட்ட டெக்னாலஜி வாங்கி, இவங்களோட இடத்துலயே சிஎஸ்ஐ இன்குபேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது, காமன் incubation centre. அங்கே இப்போ டெவலப் பண்ணி நம்ம மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம். திருச்சியில் மைனிங்கிற பேரில் இந்த ப்ராடக்ட் வந்துகிட்டு இருக்கு. எல்லா ஏரியாலையும் இப்போ கிடச்சிட்டு இருக்கு. இப்போ இதே மாதிரி வந்து நிறைய பேர் இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறாங்க ப்ராடக்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு. வெவ்வேறு சம்மந்தமாக, அதாவது வாழை விவசாயம் சம்மந்தமாக வர்றாங்க, உணவு பதப்படுத்துதல் சம்மந்தமாக வர்றாங்க, ஏற்றுமதி சம்மந்தமாக வர்றாங்க. இங்கே நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. அது யார் இது பண்ணாலும் இங்கே பயன்படுத்திக்கலாம். இங்கே ஐடிஎம்யூன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு தேவையான என்னென்ன சர்டிஃபிகேஷன்ஸ், ஒரு business ஆரம்பிக்கணும், ஒரு மினிமம் எம்எஸ்எம்இயில் ஆரம்பிக்கணும்னா எம்எஸ்எம்இ லைசன்ஸ்லேருந்து G S T, food safety, laboratory test, இது எல்லாமே வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. எடுத்து கொடுத்து சப்போர்ட் பண்ணி business டெவலப் பண்ணுற வரைக்கும் செல் வரைக்கும் கொடுப்பாங்க. இன்குபேஷன் செல் அப்படின்னு சொல்கிறது ஒரு சேம்பர் இருக்கும். அந்த சேம்பரில் உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ஆஃபீஸில் உங்களுக்கு business பண்ணுறதுக்கு இடம் கொடுப்பாங்க.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க vikatan ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.